வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலக வாழ்க்கை என்பது ஏமாற்றத்துக்குரியது. இவ்வுலக வாழ்க்கை என்பது ஒரு மாய பின்பம் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. மறுமைதான் நிரந்தரமானது, இவ்வுலகம் என்பது அழிந்து போகக்கூடியது. எனவே மறுமை வாழ்க்கைக்காக உங்களது வாழ்க்கையை இம்மையில் அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே மறுமைக்காக உங்களது வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் இம்மையில் என்பது போன்று நமக்கு வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே அதிகமான இடங்களில் சொல்லி காட்டியிருக்கின்றான். இவ்வுலகம் உங்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிடும், இவ்வுலகம் உங்களை இவ்வுலகம் அழிந்து போகக்கூடிய உலகம், மறுமைதான் நிரந்தரமான உலகமாக இருக்கின்றது. அந்த உலகத்திற்காக நிரந்தரமான உலகத்தில் நாம் சுகமாக இருப்பதற்குண்டான செயல்பாடுகளை இப்பொழுது இந்த உலகத்தில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதையெல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார், யா கௌமி இன்னமா ஹாதிஹில் ஹயாத்துத் துன்யா மதாஉன் வ இன்னல் ஆஹிரத ஹிய தாருல் கரார் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகம், மறுமையே நிலையான உலகம் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். இந்த உலகம் என்பது அற்ப சுகம் உள்ளது, மறுமைதான் நிரந்தரமானதாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், வல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இவ்வுலகை விட மறுமையே உமக்கு சிறந்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தை விட மறுமைதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கின்றது, சிறந்த ஒரு உலகமாக இருக்கின்றது என்பதாக மறுமையை இவ்வாறு உயர்வாக சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைரும் வ அபகா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையே தேர்வு செய்கின்றீர்கள், இவ்வுலக வாழ்க்கையே நீங்கள் தேர்வு செய்கின்றீர்கள், மறுமைதான் சிறந்ததும் நிலையானதும் ஆகும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். உண்மை அதுவாக தான் இருக்கின்றது. இந்த உலகத்தை வல்ல ரஹ்மான், இந்த உலகத்தை ஷைத்தான் அலங்கரித்து நமக்கு காட்டுவதன் மூலமாக இந்த உலகத்தின் மோகத்தின் மீது நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் இன்பங்களில் மயங்கி நாம் வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதுதான் வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். இவ்வுலக இவ்வுலக வாழ்வையை நீங்கள் தேர்வு செய்கின்றீர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டிவிட்டு அடுத்து சொல்கின்றார், மறுமைதான் உங்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றார். எனவே மறுமைக்காக நாம் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு வலியுறுத்துவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அடுத்து சொல்கின்றான், குல் மதாஹுத் துன்யா கலீலு வல் ஆஹிரத்து கைருல் லிமன் இத்தகா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இவ்வுலக வசதி குறைவுதான், இறைவனை அஞ்சுவோருக்கு மறுமையே சிறந்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். மறுமையே சிறந்ததாக இருக்கின்றது யாருக்கு? இவ்வுலகத்தில் யார் இறைவனை அஞ்சி வாழ்கின்றார்களோ, பயந்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு மறுமை சிறந்த ஒரு உலகமாக அவர்களுக்கு இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து சொல்கின்றான், வமல ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் வசதியை தவிர வேறில்லை என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய வசதிகளை கொண்டது, இதில் நீங்கள் மதிமயங்கி ஏமாந்து விடாதீர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். மறுமைக்காக வாழ்ந்து கொள்ளுங்கள், ஏமாந்து இவ்வுலகத்தில் இவ்வுலகிலேயே சுகபோகங்களை நீங்கள் அனுபவித்து விடாதீர்கள், மறுமையின் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் இங்கு இங்கு நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்குனியவர்களே, இவ்வுலகை அழிந்து போகக்கூடியது, அற்பமானது என்பதை மனதில் வைத்து மறுமைக்காக நாம் வாழக்கூடியவர்களாக, மறுமையில் அந்த நிரந்தரமான உலகத்தில் சுகமாக இருக்க வேண்டும் என்ற ஆவலில் இந்த உலகத்தை நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மறுமையில் சுகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழும்படி இஸ்லாம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றதோ, வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட செயல்பாடுகளை நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வதற்குண்டான ஒரு தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும். அன்புக்கினியவர்களை, சொல்லப்படுகின்றது, சஹாபா பெருமக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் யமன் நாட்டில் யஅலா என்று ஒரு மனிதர் பரம ஏழையாக இருந்தார். அவரை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறுகின்றார்கள், யஅலா ஒரு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் யமன் தேசத்தில் பரம ஏழையாக இருந்தார். அவர் மதீனாவுக்கு வந்தார். பெருமானாருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பெருமானாருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். திண்ணை தோழர்களில் ஒருவராக தங்கியிருந்தார். திண்ணை தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம்.
அவர் திண்ணை தோழர்களில் ஒருவராக இருந்தார். நாட்கள் கழி கழிந்தன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் யஅலா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு தாங்கள் திருமணம் முடித்து வையுங்களேன் என்பதாக கேட்டார். அப்படியா, சொல்கின்றோம் என்பதாக கூறிவிட்டு சென்று விட்டார்கள். சிறிது நாட்கள் கழிந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யஅலாவை அழைத்து சொன்னார்கள், பெண்ணுக்கு மகராக கொடுப்பதற்கு உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது என்பதாக கேட்டார்கள். ஏலா சொன்னார், யார் சொல்லலாம், நான்கு சூறாக்களை நான் மனனம் செய்திருக்கின்றேன், அதை அந்த பெண்ணுக்கு மகராக நான் கற்றுக் கொடுக்கின்றேன் என்பதாக சொன்னார். அப்படியா, சரி, பனு சுலைம் இருக்கக்கூடிய கோத்திரத்தார்கள் இருக்கக்கூடிய தங்கியிருக்கக்கூடிய அந்த அந்த பகுதிக்கு செல்லுங்கள். யாரை முதலாவதாக எந்த பெண்ணை நீங்கள் பார்க்கின்றீர்களோ அந்த பெண்ணு தான் உங்களுக்கு மனைவி என்பதாக சொல்லி அனுப்புகின்றார்கள். அதே போன்று செல்கின்றார். பனு சுலைம் கோத்திரத்தார்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு செல்கின்றார். சென்று முதலாவதாக அவரது கண்ணிலே படுகின்றாள் ஒரு பெண்மணி. அந்த பெண்ணினிடத்தில் சென்று சட்டென கூறினார்கள், எனது மனைவி நீங்கள் தான் என்பதாக கூறினார்கள். அந்த பெண்மணிக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன கூறுகின்றீர்கள் என்பதை அறிந்துதான் கூறுகின்றீர்களா என்பதாக கேட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி அனுப்பினார்கள், உன் கண்ணிலே முதலாவதாக படக்கூடிய பெண்தான் உனக்கு மனைவியாக அமைவாள் என்பதாக சொல்லி அனுப்பினார்கள். எனது கண்ணிலே நீங்கள் தான் முதலாவதாக பட்டீர்கள், எனவே இப்பொழுது நீங்கள் தான் எனது மனைவி என்பதாக சொன்னார். கோபம் கொண்டு இது பெருமானாரிடத்தில் செல்லுவோம், பெருமானார் சொல்லியிருந்தார்கள் என்று சொன்னால் அது உண்மை என்று நான் ஏற்றுக்கொண்டு உங்களை நான் மனமுடித்துக் கொள்கின்றேன், இல்லை என்றால் அதற்குண்டான தண்டனை உங்களுக்கு உண்டு, வாருங்கள் என்பதாக பெருமானாரிடத்தில் அழைத்து செல்கின்றார்கள். அன்புக்கினியவர்கள், பெருமானாரிடத்தில் கேட்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஆ, நான் தான் அனுப்பி வைத்தேன் என்பதாக சொன்னார்கள். அன்புக்கினியவர்கள், அந் இருவருக்கும் திருமணம் நடந்தது. இருவருக்கும் திருமணம் நடந்தது. அன்று முதல் இரவு அன்புக்கினியவர்களை கணவர் வருகின்றார் அறைக்கு. மணப்பெண்ணு தன்னை அலங்காரம் செய்து மண அறையில் அமர்ந்திருக்கின்றாள். கணவர் வருகின்றார். யாழார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வருகின்றார்கள். அறையின் கதவை திறக்கின்றார்கள். திறந்ததும் வியப்படுகின்றார்கள். அழகான பெண்மணி, தனக்குரியவளாக அழகான பெண்மணி அமர்ந்திருக்கின்றாள், மணமகளாக அமர்ந்திருக்கின்றாள். இவர் உடுத்திக் கொள்வதற்கு உயர்தரமான ஆடைகள் எல்லாம் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்ணுவதற்கு ருசியான உணவுகள் எல்லாம் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அமர்வதற்கு விலை உயர்ந்த விரிப்புகள் விரிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு இதையெல்லாம் பார்த்துவிட்டு நேராக சென்றார். தொழுக ஆரம்பித்து விட்டார். தொழுக ஆரம்பித்து விட்டார். விடிய விடிய தொழுது கொண்டிருந்தார். விடிந்ததும் காலை ஃபஜ்ர் தொழுவதற்காக பள்ளிக்கு சென்று விட்டார்.
பெருமானாரோடு அமர்ந்தார். பிறகு வீட்டுக்கு வந்தார். அதே போன்று பார்க்கின்ற இரவு நேரத்தில் வருகின்றார், பார்க்கின்றார். அதே போன்று தொழுகையில் நிற்கின்றார். இவ்வாறே மூன்று நாள் கழிகின்றது. வீட்டில் உள்ளவர்கள் பெண்ணிடத்தில் என்ன நடந்தது என்பதாக கேட்டார்கள். அந்த பெண்மணியும் நடந்ததை சொன்னாள். வீட்டினுடைய தந்தை, அந்த பெண்ணினுடைய தந்தை பெருமானாரிடத்தில் இதை முறையிடலாம் என்பதாக கூறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து அதை முறையிட்டார்கள். யாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பெருமானார் அழைத்து கேட்டார்கள், யாரா என்ன நடந்தது? உங்களுக்கு திருமணம் முடித்து முடிந்து முடிந்து விட்டது, நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள் அந்த இல்லத்தில் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் யாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்திலிருந்து அந்த இல்லத்திற்கு நான் செல்கின்றேன். இல்லத்தினுடைய கதவை திறக்கின்ற பொழுது, அந்த அறையினுடைய கதவை திறக்கின்ற பொழுது அங்குள்ள பொருட்களை எல்லாம் பார்த்ததற்கு பிறகு எனக்கு ஒரு ஆயத்து ஞாபகத்திற்கு வந்தது. நானோ ஒன்றுமில்லாதவனாக, எவன் தேசத்திலிருந்து ஒன்றுமில்லாதவனாக வந்தேன். உடுத்துவதற்கு உடையோ, உண்ணுவதற்கு உணவோ, தங்குவதற்கு இடமோ இல்லாதவனாக, ஒரு பரம ஏழையாக, ஃபக்கீராக நான் இருந்தேன். ஆனால் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா இவ்வளவு வசதிகளை எனக்கு கொடுத்திருக்கின்றான். சிறந்த மனைவியை கொடுத்திருக்கின்றான், அழகான மனைவியை கொடுத்திருக்கின்றான், உண்ணுவதற்கு ருசியான உணவை இங்கு வைத்திருக்கின்றான், உடுத்துவதற்கு அழகான உயர் உயர்ந்த ஆடைகளை வைத்திருக்கின்றான், அமருவதற்கு விலை உயர்ந்த விரிப்புகள் விரிக்கப்பட்டிருக்கின்றதல்லவா. இதையெல்லாம் பார்த்துவிட்டு எனக்கு ஒரு ஆயத்து ஞாபகத்திற்கு வந்தது. உங்களுக்கு வழங்கி இருக்கின்ற அருள் கொடைகளை பற்றி அந்த நாளிலே விசாரிப்பீர்கள் என்ற ஆயத்து எனக்கு வந்தது. என்ற ஆயத்து எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. யார சொல்லலாம், அதை பயந்துதான் நான் தொழுகையில் நின்று விட்டேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யாரா அப்படி சிந்தனை வந்ததில் ஒன்றும் தப்பல்ல, தவறல்ல. ஆனால் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்று ஒன்று இருக்கின்றது, அதை நிறை நீ நிறைவேற்ற வேண்டும் அல்லவா என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு யாரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவரிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்கள், நமக்கு இங்கு தேவை சஹாபா பெருமக்கள் மறுமையை பயந்து வாழக்கூடியவர்களாக, மறுமைக்காக தங்களது வாழ்க்கையை இவ்வுலகில் வாழ் இவ்வுலகில் அமைத்து வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, மறுமையை பயந்து, அதாவது மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.